வணக்கம். தமிழ்நாட்டில் 40 தொகுதியும் திமுகவிற்கு தான். லோக்சபா தேர்தலில் அதிமுக பாஜகவிற்கு 0. வெளியான கருத்து கணிப்பு முடிவால் அதிர்ச்சியில் அதிமுக பாஜக. அதுவும் கருத்து கணிப்பு முடிவில் திமுகவிற்கு எத்தனை சதவீத ஓட்டு வரும் தெரியுமா? இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில்தான் டெமோக்ரசி டைம்ஸ் நெட்வொர்க் சார்பில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்தால் என்ன நடக்கும் என்பது குறித்த கருத்து கணிப்பு முடிவு வெளியாகியுள்ளது. அதாவது இந்தியாவில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் வெற்றி பெற்று மத்தியில் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் பாஜக உள்ளது. ஆனால் பாஜகவின் வெற்றிக்கு தடை போட வேண்டும் என எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்துள்ளன. அதன்படி இந்திய கூட்டணி என்ற பெயரில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், தேசியவாத காங்கிரஸ் உட்பட மொத்தம் 28 கட்சிகள் இணைந்துள்ளன. இந்த நிலையில் இந்திய கூட்டணி கட்சியினர் தற்போது வரை 3 ஆலோசனை கூட்டங்களை நடத்தி முடித்துள்ளனர். இந்த நிலையில்தான் நடந்து முடிந்த 5 மாநில சட்டசபை தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சி தெலுங்கானாவில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துள்ளது. ஆனால் சத்தீஸ்கர், ராஜஸ்தானில் ஆட்சி பறிகொடுத்துள்ளது. மேலும் மிசோரம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் மீண்டும் காங்கிரஸ் ஜொலிக்கவில்லை. இத்தகைய சூழலில்தான் இந்திய கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை ஏற்க சில கட்சிகள் தயங்குவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் இந்திய கூட்டணி கரை சேருமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. தற்போதைய சூழலில் தேசிய அரசியல் என்பது பாஜகவின் NDA கூட்டணி மற்றும் இந்திய கூட்டணி என்ற அடிப்படையில் உள்ளது. இது தவிர ஒவ்வொரு மாநிலங்களிலும் NDA மற்றும் இந்திய கூட்டணியில் இணையாத கட்சிகளும் களத்தில் உள்ளன. தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் இந்த முறை 4 முனை போட்டி என்பது உருவாகலாம் என கூறப்படுகிறது. அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் அதிமுக, பாஜக மற்றும் நாம் தமிழர் கட்சி என்ற அடிப்படையில் போட்டி என்பது நிலவலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் டெமோக்ரசி டைம்ஸ் நெட்வொர்க் சார்பில் வரும் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பது குறித்து கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய தினம் தேர்தல் நடந்தால் வெற்றி பெறுவது யார் என்ற அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் மொத்தம் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் புதுச்சேரியில் ஒரு நாடாளுமன்ற தொகுதி உள்ளன. இந்த 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் தான் வெற்றி பெறும் என இந்த கருத்து கணிப்பு முடிவில் கூறப்பட்டுள்ளது. அதோடு இந்த கூட்டணி 46% ஓட்டுகளை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாறாக தற்போது சட்டசபையில் எதிர்க்கட்சிகளாக இருக்கும் அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளுக்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த கருத்து கணிப்பு எப்போது, எப்படி, எத்தனை பேரிடம் மேற்கொள்ளப்பட்டது என்பது பற்றிய விவரம் எதுவும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் மொத்தமுள்ள 40 தொகுதிகளையும் திமுக கூட்டணி தான் வெல்லும் என்று கூறப்படும் இந்த கருத்து கணிப்பு முடிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.